நம்மளை ஆக்கிரமித்து வச்சிருக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு எது அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கைக்குள்ளே எல்லாமே ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு. அதை விட்டால் நம்மளால் வாழவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கிறது எந்த ஒரு விஷயம்? Smart phone. இன்னைக்கு ஒரு அக்ரிணை பொருளாக ஆளுமையாக ஆண்டுகிட்டு இருக்கிறது ஸ்மார்ட் ஃபோன். எங்களை 40-50 வருஷத்துக்கு முன்னாடி ஆளுமையாக ஆண்டுட்டு இருந்தது புத்தகங்கள். இதுதான் வித்தியாசம். உங்களை புத்தக வாசிக்கலை புத்தக வாசிக்கலை வாசி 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 வாசின்னு திணிச்சா எப்படி வாசிக்க மாட்டீங்களோ அது மாதிரி அன்னைக்கு டே படி படி படின்னு சொன்னால் புத்தகங்களை, பாட புத்தகங்களை படிக்கவே மாட்டோம். கதை புத்தகங்கள் தான் படிப்போம். அப்படி ஒரு வாசிப்புக்கு சாண்டில்யனா, கல்கியா, அகிலனா, மூவாவா, இப்படி எங்கள் காலம் வந்து நீங்கள் எப்படி ஸ்மார்ட் ஃபோனுக்கு அடிக்டோ அது மாதிரி நாங்கள்லாம் புத்தகங்களுக்கு அடிக்ட்டு. இதுக்கு காரணம் நீங்கள் அல்ல, நானும் அல்ல, இந்த காலச்சூழல், டெக்னாலஜி அப்படி வளர்ந்துட்டு இருக்கு. இதுக்குள்ளே நம்ம நல்ல விஷயங்களை எதை எடுத்துக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுதான் ஆளும், நம்மளை ஆளும். நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு 5-6 மாடு இருக்குது. அந்த மாடு போடுற சாணத்தை எல்லாம் உருட்டி மலை மாதிரி குவியும். அதெல்லாம் மாடு சாணம் போட்டு உருட்டி எருவு தட்டி வச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த எருவு தட்டுறது ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான எரு தட்டி ஓட்டு மேலே வைப்பேன். இது என்னோடய வேலை. எப்போ 5வது 4வது படிக்கிற காலத்தில். அப்படி எரு தட்டி வைக்கும்போது அந்த தட்டி கொடுப்பாங்க அப்போ எங்கள் அம்மா. அப்போ நான் போய் அந்த பக்கம் உட்காந்து புத்தகத்தை படிச்சுட்டு இருப்பேன். இந்த புத்தகத்தை படிக்கும்போது பால் எடுக்கிறதுக்கு 2 பால்காரர் வருவாங்க. வீட்டில் ஒரு 5-6 மாடு இருக்கும். அந்த பால்காரர் வரும்போது எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவாங்க, என்ன இவன் எப்போ பாரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கான், இவன் புத்தகம் படித்து பைத்தியமாக போகிறான், இவனை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வை, புத்தகம் படித்தா புத்தி கட்டுரும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு போவாங்க. எங்கள் அம்மா சாத்துறதுக்கு துரத்து நான் ஓடி எங்கேயோ உட்காந்துட்டு அப்பவும் பெரிய பெரிய புத்தகம் எடுத்து படிப்பேன். அப்படி புத்தகம் எடுத்து படித்ததுனால தான் உங்கள் முன்னாடி இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கேன். பல கல்லூரியில் போய் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு எழுத்தாளராக இருக்கேன், ஒரு பத்திரிகையாளராக இருக்கேன். நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. அது மாதிரி அன்னைக்கு புத்தகங்கள் எப்படி நம்மளை ஆளுமைப்படுத்துச்சோ, எங்களை ஆளுமைப்படுத்துச்சோ, இதே ஸ்மார்ட் ஃபோன் கூட உங்களை ஆளுமைப்படுத்தி இருக்கிறதன் மூலமாக நீங்கள் எதிர்காலத்தில் இதை விட சிறந்த ஒன்றாக ஆக முடியும். ஏன்னா டெக்னாலஜி வந்து எதிர் வேலை செய்கிறதில்ல, நம்ம தான் எதிரான விஷயங்களை, அதாவது ஒரு புத்தகத்தில் நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது. நல்ல விஷயங்களை படித்தா நல்லதாகலாம். ஒருத்தர்.